வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன சந்தேகம், அதற்கான பதில். இதில் ஆன்மீகமும் மருத்துவமும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய நாட்களில் முடிவெட்டி கொள்ளக்கூடாது என்கிறார்கள். நேற்று செவ்வாய்க்கிழமை ஒரு பார்பர் ஷாப்புக்கு நான் போனேன். சாயந்தரம் மூடி இருந்தது. இது பொதுவாக வெள்ளிக்கிழமை முழு நாள் லீவ், வெள்ளிக்கிழமை அரை நாள் லீவுன்னு அவங்களே லீவ் விட்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, முடி உடலின் பகுதிகளில் ஒன்று. நாம் பிறக்கும்போதே இருப்பது அது. பல் கூட அப்புறமா தான் முளைக்கும், மீசை பிறகுதான் முளைக்கும். கடைசி காலம் வரை தலையில் இருக்கும் முடி நம்மோடு இருக்கிறது. அதனால் பழைய காலத்தில் இருந்தவர்கள் முடி வளர்த்தார்கள். நம் உடற் பகுதிகளை எந்தெந்த நாட்களில் இழக்கலாம் என்பதற்கு சாஸ்திரத்தில் விஸ் ரொம்ப விரிவான விளக்கங்கள் இருக்கிறது. நாள், கிழமை, நட்சத்திரம் போன்றவை எல்லாம் கூட அதில் இருக்கும். காலப்போக்கில் கிழமை மட்டும் பார்த்தால் போதும் என ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. எனவே இன்னின்ன கிழமைகளில் முடிவெட்டக்கூடாது என்பதை பின்பற்றுகிறோம். குஜதின மதிஷ்டமி, அதாவது குஜதின மதிஷ்டமிதி இன்னும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பு இருக்குதான். செவ்வாய், சனி ஆகியவை குஜதினங்கள், நல்ல காரியம் செய்வதை தவிர்க்க வேண்டிய திச தினங்கள். வெள்ளிக்கிழமை அன்று நல்ல நாள். ஆனாலும் ஒரு நல்ல நாளிலா இதை செய்வது என்கிற சிந்தனையில் வெள்ளியும் அதில் சேர்த்து கொண்டது. வெள்ளிக்கிழமை முடிவெட்டக்கூடாது என்பது எல்லோருக்கும் பொருந்தாது. தகப்பனார் இல்லாதவர்கள் வெள்ளிக்கிழமை முடியெடுக்கலாம். அவர்களும் செவ்வாய் சனிக்கிழமைகளில் முடிவெட்டி கொள்வது கூடாது என்று சொல்லி இதற்கான சாஸ்திர சம்பிரதாயங்களை சொல்கிறாங்க. இது அவங்கவுங்க ஜாதக ரீதியாகவும் அன்னன்னைக்கு நடக்கிற திதி பிரகாரமும் உடலில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், அதனால் உடலில் இருக்கும் இரத்த ஓட்டத்தின் அளவு, இது சார்ந்தும் சில விஷயங்கள் இதுக்குள்ளே பொதிந்து இருக்கிறது. வாழ்க வளமுடன்.